Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தோன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சமீபத்தில் வந்து வெளியூருக்கு நான் போயிருந்தேன். அப்போ வந்து நம்ம ரிலேஷன் வீட்டில் தான் தங்கியிருந்தோம். அப்போது ஒரு வயசான அம்மா வந்து ஒரு ஏத்தாப்பில் இருக்கிற இடத்துல பள்ளம் தோண்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த ரிலேஷனை கேட்டேன், ஐயோ பாவம் இந்த அம்மா எதுக்கு பள்ளம் தோண்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவர் சொன்னார், மரம் மரம் நடுறாங்க, எதுக்கு இந்த வேண்டாத வேலை இந்த வயசில், வயசு அந்த அம்மாவுக்கு ஒரு அறுபத்தஞ்சி வயசு இருக்குன்னு நினைக்கிறேன், உடம்பு வருத்திக்கிட்டு எதுக்காக அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், அந்த நண்பர் சொன்னார், ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்த அம்மாவோட கணவர் வந்து நுரையீரல் புற்றுநோயினால் இறந்து போனார். அவர் நினைவு நாளில் எப்போவுமே என்ன செய்கிறாங்கன்னா, இது போல் ஒரு மரம் நடுறாங்க. இந்த அம்மாவுக்கே அறுபத்தஞ்சி வயசு ஆயாச்சு. அப்போது வருஷத்துக்கு ஒரு மரம் நட்டாங்கன்னா இன்னும் எத்தனை வருஷம் நட போகிறாங்க, இதில் என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். ஐயோ நீங்கள் தப்பாக எடுத்துக்கிட்டீங்க, அந்த கணவன் இறந்த நாளைக்கு மரம் நடுறது உண்மைதான், ஆனால் மாதம் மாதம் ஆயிரம் மரம் வந்து என்ன செய்கிறாங்கன்னா ஸ்கூலு காலேஜு மற்ற இடங்கள் எங்கெல்லாம் இடம் இருக்கோ அந்த இடங்களில் உள்ள வீட்டுக்காரங்கக்கிட்ட எல்லாம் போயிட்டு பணத்தை மரத்தை கொடுத்து நட சொல்லி சொல்கிறாங்க. அவங்களே சொந்தமாக அவங்க வீட்டில் ஒரு நர்சரி ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் என்னவோ வருஷத்தில் ஒரு மரம் தான் நடுறதா நினச்சிக்க வேண்டாம். அவங்க இது வரைக்கும் ஒரு லட்சம் கன்று இந்த நாலு வருஷத்தில் கொடுத்துருக்குறாங்க. அவர் கணவர் இருக்கும்போதே கூட இதை செய்யணும்னு தான் நினச்சாரு. ஆனால் அவருக்கு நுரையீரல் புற்றுநோய் வந்த பிறகு தான் விஷயங்களை கேதர் பண்ணும்போது காற்றில் மாசுபடியுது, அது இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும், நல்லா சுவாசிக்கும்போது இந்த மாதிரி நுரையீரல் பாதிக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நிறைய மரம் நட்டால் ஆக்சிஜன் நிறையா கிடைக்கும், அதனால் நுரையீரல் பாதிப்பு கம்மியாகும் அப்படிங்கிறதுனால அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு வருஷம் ஒரு நாளைக்கு அந்த கணவன் இறந்த அன்னைக்கு ஒரு ஸ்பெஷலாக மரம் நடுறாரு நடுறாங்க. மற்றபடி மாதம் மாதம் ஆயிரம் கன்றுகளுக்கு மேலே இது போல் செய்கிறாங்க. அவர் கணவன் இறந்ததுலேருந்து இது வரைக்கும் ஒரு லட்சத்துக்கு மேலே என்ன செஞ்சுருக்கிறாங்க, மரம் நட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உண்மையாகவே அதாவது கணவன் இறந்துட்டார், இந்த காரணத்துக்காக இறந்தார் அப்படின்ட்டு ஒரு நாலு நாளைக்கு துக்கத்தை அனுசரிச்சுட்டு அனுசரிச்சுட்டு அதுக்கப்புறமா ரொட்டீன் ஒர்க்கை தான் வழக்கமாக யாராக இருந்தாலும் செய்வாங்க. ஆனால் இந்த அம்மா வந்து தன் கணவன் இறந்ததுனால அவங்க ஞாபகார்த்தமாக செடிகளெல்லாம் நட்டு அவர் கணவருக்கு ஒரு நினைவஞ்சலி செலுத்துறது கண்டிப்பாக பாராட்ட வேண்டிய ஒரு விஷயந்தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.